Hi friends, welcome to Everest Arts and Craft channel. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி ஆரி கோர்ஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நியூவாக வந்து ஒரு கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா மெஹந்தி கிளாஸ் தான். மெஹந்தி வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். மெஹந்தி அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்றா இருக்குது இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைலில். ஏதாவது ஒரு function, birthday function, marriage function, இல்லை பேபி ஷவர், அந்த மாதிரி எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே நம்ம வந்து இந்த மெஹந்தி வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன்றா இருக்குது இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைலில். ஸோ வந்து இதை எல்லாருமே வந்து கற்றுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் நம்ம இந்த கோர்ஸோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கோர்ஸோட டீட்டெயில் என்ன பார்க்க போகிறோன்னா டைமிங்னு பார்த்தோன்னா மார்னிங் 9 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரையும் இந்த டைமிங்கில் நீங்கள் ஒர்க் பண்ணி எனக்கு வந்து சென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இந்த கோர்ஸோட ஃபீஸ் எவ்வளோ அப்படிங்கிற டவுட்ஸ் இருக்கும் எல்லாருக்கும். இப்போது offer வந்து போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு 50 மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு 799 மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த 50க்கு அப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு 1000 ருபீஸ். அதே மாதிரி நம்மளோட ஆரி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 799 தான். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை இந்த 50 மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து 799 தான். இது நம்மளோட ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும், சரிங்களா இந்த offer. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கோர்ஸோட டைமிங் எவ்வளோ அப்படிங்கிற டவுட்ஸ் இருக்கும். 55 டேஸ், 50 to ஒரு 60 டேஸ் மட்டும்தான் வரும், சரிங்களா? ஒரு 2 மந்த்துக்குள்ளே நீங்கள் இந்த கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெஹந்தி அப்படிங்கிறது ஆல்ரெடி எல்லாருமே வந்து போட்டுக்கிட்டு இருப்பீங்க. சிம்பிளாக ஏதோ ஒரு இமேஜ், இந்த மாதிரி ஏதோ ஒரு டிசைன் அப்படின்னு போட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதை வந்து நம்ம ப்ராப்பராக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக போடலாம். நீங்கள் மெஹந்தி கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷ்னலாகவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து ஒரு ஜாபாகவே எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து எந்த ஜாப்புமே தெரியலை, எனக்கு வந்து மெஹந்தி மட்டும் தெரியும் அப்படிங்கும்போது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு baby shower function, birthday function, இந்த மாதிரி நீங்கள் அங்கே போகிறப்ப ஒருத்தவங்களோட ஹேண்டில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நம்ம 1000 ருபீஸ், 1500 இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ வந்து ப்ராப்பராக கற்றுக்கோங்க. உங்களுக்கு கற்றுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட சேனலில் வந்து ஆரி கோர்ஸ் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆரிலேயும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆரி ஆன்லைன் கிளாஸும் ஜாயின் பண்ணலாம். நம்மளோட சேனலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு, அவங்க எப்படி வந்து ப்ளவுஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களோட டே பை டே ஒர்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து நான் சேனலில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த மெஹந்தி கோர்ஸை வந்து நீங்கள் வந்து ஒரு சைடு பிஸ்னஸாகவே நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஆரி தெரியும், டைலரிங் தெரியும், இல்லை வேறு ஏதாவது இன்னும் கோர்ஸ் நிறைய நீங்கள் கற்று வச்சுருக்கீங்க அப்படிங்கும் போது இதையும் ஒரு ப்ளஸ் ஒரு சைடு பிஸ்னஸ் தான் நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து ஒரு சிம்பிளான பேபி ஷோவர் ஃபங்க்ஷனுக்கு உள்ள மெஹந்தி டிசைன் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த டிசைன் வந்து பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிசைன் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதோட ஆப்ஷனில் ஆல் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கண்டினியூவாக போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டினியூவாக வரும். ஓகேங்களா? Thank you.